Hello friends, இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு சூப்பராக ஒரு சைட் டிஷ்ஷாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பீட்ரூட் சால்னா தாங்க செய்ய போகிறேன். இதுக்கு வந்து மீடியம் சைஸ் பீட்ரூட் ஒன்று ஒரு இரநூறு கிராம் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. நீட்டானா மொத்தமாக இல்லை, மெல்லிசாக இந்த மாதிரி நீட்டில் நீட்டு வாகத்தில் கட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, தக்காளி வந்து இது ரெண்டு தக்காளிங்க, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு. இது வந்து அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு சால்னான்றதால புதினாவும் அது கூட சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா வந்து நல்லா க்ளீன் பண்ணி அலசி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினதும் கட் பண்ண பீட்ரூட் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்த்து இதை அப்படியே நல்லா வதங்கிட்டோங்க. நம்ம அதுக்குள்ளே இந்த மசாலாவுக்கு ரெடி பண்ணி அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயங்க அது, அதை சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ்னால் இதுவே சின்ன வெங்காயம் தான், அதனால் அது அதுலேயே கொஞ்சம் சின்னதாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு பத்து எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கு அது கூடவே ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ குவான்டிட்டி அது அந்த அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பீட்ரூட் எடுத்திருந்தேன். அதுக்கு ஒரு பெரிய டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். பீட்ரூட் சேர்த்து நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு காஷ்மீரி தூளுங்க. இது நான் வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள் தான், அதனால கலர் வந்து ரொம்பலாம் இல்லை. ஒரு ஒரு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு அரை ஸ்பூன் சின்ன சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், மசாலாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
மசாலாலாம் சேர்த்து நல்லாவே பச்சை வாசனை போயிடுதுங்க. தண்ணியுமே சேர்த்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சால்னா வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். ஏன்னா நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சி சேர்த்தோம்னா இன்னும் கட்டியாக வரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கே இருக்கட்டும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க. அதுக்குள்ளேயே நல்லா பீட்ரூட் நல்லாவே வெந்துடும். இது ரெண்டு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை அரைச்சி எடுத்துக்கிறேன். இது ரெண்டு விசில் வச்சு நல்லாவே ப்ரெஷர் போயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே பீட்ரூட்டுமே நல்லாவே வெந்துடுச்சு. ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் மூணு விசில் வச்சாலே போதுங்க, நல்லாவே காய் வெந்துடும். இப்போ தேங்காய் பேஸ்ட்டுமே நல்லாவே அரைச்சாச்சு. இப்போ அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு கொதி வந்தால் போதுங்க. ரொம்ப கொதி வேணாம். ஒரு கொதி வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லாவே கொதிச்சிடுதுங்க. இப்போ நான் நல்லா பொடியாக கட் பண்ணேன் புதினா இலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். கொத்தமல்லி இலை இருந்தால் கூட கத்த கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. நான் இல்லை, அதனால கருவேப்பிலையும் புதினா மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா சூப்பராக வந்து கம கமன் பீட்ரூட் சால்னா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக கம கமன்னு பீட்ரூட் சால்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்திக்கு நல்லா மொத்தமாக ஊற்றினா தோசைக்கும் நல்லாவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் சாப்பிடாதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.